உசிலம்பட்டி இந்து சமய அறநிலையத்துறை சரக ஆய்வாளர் அலுவலகத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி வாயிலாக திறந்து வைத்த நிலையில் உசிலம்பட்டியில் இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையாளர் குத்துவிளக்கேற்றி வைத்து பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பூதத்தூர் ஐயனார் கோவில் வளாகத்தில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் சுமார் பனிரெண்டு லட்சம் மதிப்பீட்டில் இந்து சமய அறநிலையத்துறை உசிலம்பட்டி சரக ஆய்வாளர் அலுவலகம் புதிதாக கட்டப்பட்டது. இந்த புதிய அலுவலக கட்டிடத்தை இன்று தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். உசிலம்பட்டியில் தேனி சரக இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையாளர் ஜெயதேவி, உசிலம்பட்டி சரக ஆய்வாளர் கிருபாதேவி தலைமையிலான அலுவலர்கள் மற்றும் அறக்காவலர்கள் குழுவினர் இணைந்து குத்துவிளக்கேற்றி வைத்து பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தனர்.